ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பண வசதி, பொருள் வசதி ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பேச்சின் மூலமாக வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இந்த வாரத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரம் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ரேஸில் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறவங்க விருப்பப்படுறவங்க மீகர் அமௌண்ட்டாக பண்ணுங்கள். ஏதாவது பெரிய லெவலில் லாட்ரி வாங்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக வாங்குங்க. ஸோ அது மட்டும் இல்லை, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள், ஸோ அதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த வாரம் இருக்குது. இருக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம். எப்பயுமே ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அது பண்ணுங்கள். உங்களுக்கான கொடுப்பனை நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், வருமானம், அந்தஸ்து இது அத்தனையுமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சர்வீஸ் நல்லா இருக்குது. வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வேலையில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, வேலையில் உங்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர்களால் உங்களுடைய வேலையில் பெரிய மாற்றம், முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும், அல்லது உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வரைக்கும் நல்லது நடக்காதவங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்திற்குள் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த சேல்ஸ் இருக்குது. இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் துர்க்கையும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.